முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இப்பொழுது உன்னுடைய உறவு புதிய முயற்சிகளை எடுத்துக்கொண்டு உன்னிடம் சேர்வதற்கான வழியை தேடிக்கொண்டு இருக்கின்றது தங்கமே. இதனால் பின் விளைவுகள் வரும் என்று தெரியாமல் உன்னுடைய துணை உன்னிடம் எப்படியாவது சேர வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்துடன் உன்னை தேடி வருகின்றார். நானாக தேர்ந்து எடுத்த என் தங்கமே, உன் அருகிலேயே உன்னுடைய எங்கெங்கேயோ நீ என்னை தேடிக்கொண்டு இருக்கின்றாய். முதலில் என்மேல் முழுமையாக நம்பிக்கை கொள் மனமே. உன்னுடைய வாழ்க்கையின் எல்லை வரை உன்னை வழிநடத்தி உன் வழி துணையாக உன் அப்பன் முருகனும் உன்னுடைய உயிரான துணையும் உனக்கு இருக்க போகின்றார்கள். வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்களை நீ கடந்து வந்த போதிலும் உன்னுடைய துணையை நீ ஒரு நாளும் மறக்கவில்லை. அந்த அன்பு தான் இப்பொழுது ஏதாவது ஒரு முயற்சியை எடுத்துவிட்டு உன்னுடன் சேர்வதற்கான வாய்ப்பை தேடிக்கொண்டு இருக்கின்றார் தங்கமே. அந்த நல்ல வாய்ப்பையும் அந்த நல்ல செயலையும் உன் துணைக்காக நான் உருவாக்கி தருவேன். சில பிரச்சனைகள் தீரும் என்று நான் சொல்லி இருந்தேன் அல்லவா? அது இப்பொழுது தீர ஆரம்பித்து இருக்கின்றது. ஆனாலும் நீ பேசும் வார்த்தையிலும் கவனமாக இருக்க வேண்டும் தங்கமே. தேவையற்ற சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்காதே. தேவையற்ற கவலை வேண்டாம். பயணம் குறையும். உடல் ஆரோக்கியத்தை சரி செய்ய வாய்ப்பும் கிடைக்கும். வருமானம் பெருக வழியும் கிடைக்கும். நிச்சயம் அனைத்துமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். ஒவ்வொரு நாளும் நீ புதியதாக பிறந்து இருப்பதாய் எண்ணுவாய். எண்ணங்கள் எண்ணிக்கையில் அடங்காது. உன் அனுமதி இன்றி எந்த எண்ணமும் சிந்தனையும் மாறாது. வருவதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாதே. சீரிய எண்ணங்களை தேர்வு செய். உன் வளர்ச்சி நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. நிதானமாக செயல்படு தங்கமே. எதிரி என்று எவரும் இல்லை. முடியாதது என்று ஏதும் இல்லை. பாலை நிறைத்து முள் செடியிலும் நீர் இருக்கும். உன்னை சுற்றி இருப்பவற்றை உற்று பார். அவைகள் நீதான். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நீ யார் என்பதை உலகிற்கு சொல்லிக்கொண்டே தான் இருக்கின்றாய். நிச்சயம் உன்னுடைய உறவு உன்னை தேடி வரும். புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெற்று வரும். பின் விளைவுகள் ஏதும் இல்லாமல் அவைகளுக்கு எல்லாம் தடை விதிப்பேன் நான்.
உன்னுடைய துணை உன்னிடம் வரும்பொழுது நிச்சயம் உன்மேல் அவருக்கு அளவு கடந்த பாசமும் நேசமும் இருக்கும். உன்னுடைய எதிர்காலமும் உன்னுடைய கடந்த காலமும் சம்பந்தப்பட்டவை. இனி நிகழ்காலத்தில் மட்டும் எது நடக்க வேண்டும் என்பதை அறிந்து அதை செயல்படுத்து தங்கமே. உனக்கு நிச்சயம் அந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நான் கொடுக்கின்றேன். என்னை நம்பி என்னுடன் வா. நல்ல வழிகாட்டியாய் உன் அப்பன் முருகன் நான் இருப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.